Hello my friends, welcome back to MSLOVEPH channel. கையில் என்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா Meeshoல இருந்து எனக்கு ஒரு போஸ்ட் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பீட் போஸ்ட் தான் அமைச்சிருந்தாங்க. ஸோ என்னவா இருக்குன்னு சொல்லி நானும் ஆவலாவலா வந்து இப்போ உங்க முன்னாடி தான் பிரிக்க போறேன். ஸோ ஆக்சுவலி இதுக்கு மேலே என்ன போட்டிருக்கேன்னா Meesho கிஃப்ட்னு போட்டிருக்கு. ஸோ வாங்க இப்போ பிரிச்சிடலாம். வீடியோ ஸ்டார்ட் எண்ட் பாருங்க. ஸோ எண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறக்காம இது ஒரு பிக் அவேர்னஸ் வீடியோவா இருக்க போகுது. ஸோ இந்த கிஃப்ட் நான் எப்படி அப்ளை பண்ணி வாங்குறேன்றதையும் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ கிஃப்ட்டை பிரிச்சிடலாம். லெட்டர் ஒன்று அமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லெட்டருக்குள்ள ஸ்கிராச் கார்டு ஒன்று இருக்கு. லெட்டர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Meesho பாண்ட் பத்திரம், Meesho போட்டிருக்கு, Meeshoட சிம்பிள் போட்டிருக்கு, என்னோட பேரு, அதுக்கப்புறம் அட்ரஸ், பின்கோடு எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பின்கோட் நம்பர் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்காங்க. ஸோ சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14,75,000 ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கார் கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்டிவா ஸ்கூட்டி கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாமா? ஸ்கிராச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸ்கிராச் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓ, 14,75,000. ஓ my God. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 14,75,000 ரூபாய் நான் வந்து வின் பண்ணியிருக்கேன்னா இது என்ன தெரியல, கனவா உண்மையான்னு தெரியல. சரி, இது உண்மையா பொய்யான்னு ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணியே ஆகணும். கண்டிப்பா இதை எப்படி அப்ளை பண்ணி வாங்குறேன்றத ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராசஸ் வந்து நான் உங்க எதுக்கு தான் லைவா பண்ண போறேன். ஸோ லைவா தான் வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன், ஓகேங்களா? அதுக்கான கண்டிஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லி படிச்சிடலாம். நமக்கு தமிழ் ஆடியன்ஸ் தான் நிறைய. ஸோ தமிழ்லேயே நான் ரீட் பண்றேன், இங்கிலீஷ்லேயே கொடுத்துருக்காங்க. Terms and conditions for claiming prizes, prize வந்து எப்படி கிளைம் பண்றதுக்கான கண்டிஷன் சொல்லிட்டு இங்கிலீஷ்லுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஷார்ட்டாக வந்து இங்கிலீஷ்ல வேணும்னா சொல்லுங்க. ஒரு 2 லைன் வந்து நான் வந்து அதை படிக்கிறேன். ஆனால் தமிழ்ல தான் நமக்கு ஆடியன்ஸ் இருந்தாலும் தமிழ்ல வந்து படிச்சிடலாம், ஓகேங்களா? தமிழ்ல பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Meesho ஆன்லைன் ஷாப்பிங் எங்களின் 8வது ஆண்டு விழாவை முன்னிட்டு பதிவு செய்யப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு அதிர்ஷ்ட குலுக்கல் போட்டியில் நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறது. நிறுவனம் தேர்ந்தெடுத்த மதிப்புமிக்க அதிர்ஷ்ட வாடிக்கையாளர்களில் நீங்களும் ஒருவர், நான் ஒருவர் ஃப்ரெண்ட்ஸ் என்பதை சொல்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கூப்பனை சரிபார்த்த பிறகு நீங்கள் ஏதேனும் பரிசை வென்றால் ஒரு சிறிய சார்பு செயல்முறை இருக்கும். நம்ம கூப்பனை வந்ததுக்கு அப்புறம் ஏதோ சின்னதா வந்து சரிபார்ப்பு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. செயல்முறை அதாவது கண்டிஷன்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நம்ம பார்த்தலாம், ஓகேங்களா? சரிபார்ப்பு செயல்முறைக்கு நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆவணங்களில் புகைப்படங்களின் நகல்களை, அதாவது இது எல்லாத்தையும் வந்து நம்ம போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பணுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கிராச் கார்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. செகண்ட் வந்து இந்த கடிதம், இந்த லெட்டர் வந்து செகண்ட் அனுப்பணுங்களா. தேர்ட் வந்து கடித உரை, லெட்டர் அனுப்பிச்சு அந்த கவர் எல்லாத்தையும் அனுப்பணுமா ஃப்ரெண்ட்ஸ். ஏதேனும் ஒரு அரசு அங்கீகரிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களின் அடையாள சான்றிதழ், நம்மளுடைய ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஐடி வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். எங்களின் நிறுவனத்தின் 8வது ஆண்டு நிறைவு விழாவில் எங்களிடம் இருந்து மொத்தம் 20 அற்புதமான பரிசுகள் உள்ளன. அதில் முதல் 3 பரிசுகள் பெரிய பரிசுகள். ஃபர்ஸ்ட் 3 பரிசு வந்து பெரிய பரிசுகள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 14,75,000. ரெண்டாவது பரிசு பார்த்தீங்கன்னா நான் தான் படிச்சு பார்த்தீங்களா காரு. மூணாவது பரிசு பார்த்தீங்கன்னா ஆக்டிவா அப்படின்னு போட்டுருக்கு, ஆக்டிவா ஸ்கூட்டின்னு சொல்லிட்டு. ஸோ முதல் 3 பரிசு பெருசு, மீதமுள்ள பரிசுகள் வந்து சாதாரண பரிசுகள். இது என்னென்ன பரிசுன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம படிச்சிடலாம். நீங்கள் ஏதேனும் பெரிய பரிசை வென்றால் அதற்கு வரிகள் பொருந்தும். நம்ம வந்து பெருசா பரிசை வென்றால் வரிகள் பொருந்துமா friends? Note this point. Tax கட்டணும்ன்றாங்க.
பாப்பா கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுவோம். அதற்கு வரிகள் பொருந்தும் மற்றும் சாதாரண பரிசுகள் இலவசமாக வழங்கப்படுமா ஃப்ரெண்ட்ஸ். சாதாரண பரிசு வந்து நமக்கு விழுந்திருந்தா இலவசமாக வழங்கப்படுமா. எனக்கு வந்து பெரிய பரிசு தான் விழுந்திருக்கு. ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். ஆஃபீஸர் நேம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், மோகன். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க 9007288813. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க 8582994483. இவ்வளோ ஒரு சூப்பராக டீட்டெயில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். உங்கள் இதுக்கே வந்து கால் பண்ணி நம்ம கேட்டுடலாம். ஓகேங்களா? நம்பர் போட்டுக்கலாம். என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வேற எக்ஸ்பீரியட் ஆயிடுன்னு போட்டிருக்கு. 24 ஹவர்ஸ்க்குள்ள இந்த ப்ராசஸ் நம்ம வந்து முடிச்சாகணுமா? ஸோ வாங்க பண்ணுவோம். 72 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே எக்ஸைட்டடாக இருக்குது, என்ன நடக்குமோன்னு சொல்லி பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க, என் கூட கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க. எவ்வளோ வீடியோ பார்த்துருப்பீங்க, பட் இந்த வீடியோ வந்து அந்த அளவுக்கு டீட்டெயிலாக யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஹலோ
ஹலோ hello மோகன் அண்ணா.
hello
Hello
hello,
hello, can you speak in English or Tamil? Meeshoல இருந்து எனக்கு கிஃப்ட் விழுந்திருக்குன்னு சொல்லி போஸ்ட் வந்திருக்கு.
எப்போ மேடம் வந்து
ஹலோ,
எப்போ வந்து?
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேட் மென்ஷன் என்னோட நம்பர் வந்து சொல்கிறேன் சார். இது வந்து என்னுடைய அக்கா பொண்ணு நம்பர். என்னோட நம்பருக்கு தான் வந்திருக்கு. நோட் பண்ண.
ஓகே மேடம், அது உங்களுக்கு எப்போ வந்துருச்சு? உங்களுக்கு என்ன ப்ரைஸ் அமௌண்ட் வந்துருக்குது?
எனக்கு வந்து பெய்டு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் பண்ண சொல்லியிருந்துச்சு சார். அதில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் போட்டிருக்கு 14,75,000 ரூபாய் வந்து வின் பண்ணியிருக்கீங்கன்னு போட்டிருக்கு சார்.
ஓகே மேடம், நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தீங்களா மேடம்? ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்குல்ல?
ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்குது sir.
Customer name, reference number சொல்லுங்க மேடம்.
கஸ்டமர் நேம் வந்து மோகன் போட்டிருக்கு. இல்லை என்னோட நேம் கேட்குறீங்களா?
ஓ, உங்கள் நேமில் தானே வந்திருக்கு.
சூர்யா. சூர்யா முருகன்.
சூர்யாவா? சூர்யா முருகன்.
சூர்யா முருகன்.
ஓகே மேடம், நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தீங்க ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்குதா?
இருக்கு சார்.
ஆ, சொல்லுங்க madam reference number.
MS H2 580.
MH H2 580 2580. Customer name
Surya Murugan.
Surya Murugan. அதான் ஒரு நிமிஷம் லைன்ல இருக்கு madam. Surya Murugan 2580. Hello.
Hello,
Yeah madam, once very very congratulation madam. நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கிறீங்க 14,75,000.
என்னங்க சார்?
மேடம், நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கிறீங்க. ஓகே,
ஓகே சார்.
கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதா மேடம்? 8582 சார்.
ஆமாம் சார்.
அந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மேடம், நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி வச்சிருக்க ஒரு ஃபோட்டோ, Hello, அவங்க யார் நேமில் வந்துருக்குதோ அவங்க கஸ்டமர் நேம், ஆதார் கார்டு பேக் photo, அப்புறம் அவங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் சைஸ் photo madam.
Okay sir. Okay sir.
இது நாலும் வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணுங்க மேடம். உங்களுக்கு நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு 40 மினிட்ஸ் கால் பண்ணோம். ஓகே
Okay sir. இதில் ஒரு கண்டிஷன் போட்டிருக்குல்ல சார், நீங்கள் ஏதேனும் பரிசை வென்றால் அதற்கு வரிகள் பொருந்தும். அது என்ன சார்? கொஞ்சம் புரிய மாட்டேது, அது எப்படின்னுட்டு.
மேடம், அது என்னன்னா மேடம், இப்போ உங்களுக்கு தெரியும் கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் 3 லட்சம் ரூபாய்க்கு உள்ளார இருந்தால் என்ன நீங்கள் வந்து டேக்ஸ் கூட கட்ட தேவையில்லை.
ஆ okay sir.
இது வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணிருக்கீங்க, 14,75,000 ரூபாய் வின் பண்ணிருக்கீங்க. ஓகே,
ஆ okay sir.
அதுலேருந்து மேடம் உங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் மினிமம் சார்ஜ் 1 எம்ல டேக்ஸ் ரெடி ஆகும் மேடம். உங்க அக்கௌண்ட், ஆமாம் மேடம், டேக்ஸ் ரெடி ஆனது உங்க அக்கௌண்ட்டுக்கு ஒரு 40 மினிட்ஸ்ல அமௌண்ட் கிளியர் ஆகிட்டு நெக்ஸ்ட் பேமெண்ட் வந்துடும் மேடம்.
அப்படிங்களா சார்? இது அப்படிங்களா சார்?
ஆமாம் மேடம், நீங்கள் ஃபர்ஸ்ட் டீட்டெயில் எல்லாம் செக் பண்ணி கொடுங்க.
இது எப்படி இது Meeshoல எங்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறாங்களா சார்?
ஆமாம் மேடம், இப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் பிரைஸ் கார்டு அவங்க வந்து செகண்ட் பிரைஸ் வந்து கேரளா கார்டு. ஓகே,
ஆ okay sir.
நீங்கள் எந்த வில்லேஜ் மேடம்?
என்னங்க சார், நாங்கள் வந்து எங்களுக்கு நீங்கள் தான் அனுப்பிச்சிருக்கீங்களே சார் ப்ரைஸ் சார். நாங்கள் வந்து இங்கே சென்னை சைட் சார்.
ஓகே மேடம். ஓ, அதான் வில்லேஜ் தான், நீங்கள் எது சிட்டியில் இருக்கீங்களான்னு கேட்டேன் மேடம்.
நாங்கள் வந்து சிட்டி சைடு தான் சார்.
ஓகே ஓகே மேடம், நீங்கள் என்ன டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணி கொடுங்க. நான் உங்களுக்கு இன்னைக்கு பேச நான் ஒரு 40 மினிட்ஸ் கால் பண்ணுறேன் மேடம்.
சார் ஆனால் இதில் என்னோடய பேர் அட்ரஸ்லாம் கரெக்டாக இருக்குது சார். ஆனால் சிட்டி மட்டும் பன்ருட்டின்னு போட்டிருக்கு.
ஓகே மேடம்.
நாங்கள் வந்து சிட்டி இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கூடுவாஞ்சேரி சார். என்னோடய மொபைல் நம்பர் அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
மேடம் அது வந்து நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் கொரியர் புக் பண்ணும்போது நீங்கள் என்ன அட்ரஸ் கொடுத்தீங்களோ அந்த அட்ரஸ் தான் மேடம் மென்ஷன் ஆகும். ஓகே,
அப்படிங்களா சார்? இது எப்படி நாங்கள் ஆன்லைன் ப்ராசஸ் மட்டும்தான் பண்ண முடியுங்களா?
ஆ ஓகே மேடம். நீங்கள்
நேரில் இது எதுவும் நாங்கள் மீட் பண்ணி வாங்க முடியாதுங்களா சார்?
மேடம் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நேரில் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் ஆகும். நீங்கள் அங்கே நேரில் நீங்கள் 1 மணி டேக்ஸ் கிளியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நேரில் உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட்டு நீங்கள் லக்கேஜ் பேக் பண்ணுறது என்ன சார் நீங்கள்
அப்படி இல்லைங்க சார், இது ரொம்ப பெரிய பிக் அமௌண்ட். அப்படி இல்லை சார், இது ரொம்ப பெரிய அமௌண்ட் நாங்கள் வின் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால எங்களுக்கு பயமாக இருக்குது. நேரில் வந்து
மேடம் நீங்கள் டேரக்ட் கொல்கத்தா பிரான்ச்சுக்கு உங்களுக்கு எங்கள் அட்ரஸ் பாருங்க மேடம். உங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ் கொல்கத்தா மெயின் பிரான்ச்லேருந்து வந்துருக்குது. ஓகே,
அட்ரஸ் வந்து அம்பா டவர், டிசி சவுக், ராஜப்பூர் போட்டிருக்கு, ராஜ்பூர் போட்டிருக்கு சார். ரோஹிணி டெல்லின்னு போட்டிருக்கு.
ஆமாம் மேடம், அது கொல்கத்தா ராஜபூர்ல தான் மேடம் இருக்குது ஹெட் ஆஃபீஸ். ஓகே, நீங்கள் ஹெட் ஆஃபீஸே வந்து வந்து கிளியர் பண்ணிக்கலாம் மேடம்.
அப்படிங்களா சார்? இல்லை, நான் Meeshoக்கு ஆல்ரெடி இது மெசேஜ் பண்ணியிருந்தேன். Meeshoல வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இது வந்து நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எதுவுமே நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் கேட்குறேன் சார் நான்.
மேடம் அது வந்து அவங்க வந்து டெல்லி பாய் மேடம். அவங்க வந்து ஸ்டோரேஜ் புக் பண்ணால் உங்களுக்கு அது கிளியர் பண்ணி கொடுப்பாங்க.
அப்படிங்களா சார்?
ஓகே, உங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ் நம்பர் இருக்குன்னா நீங்கள் ஹெட் ஆஃபீஸ் கால் பண்ணி கேட்டு பாருங்க மேடம். உங்களுக்கு பிக் அமௌண்ட் வந்து ஒரு கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து வந்துருக்கு. ஓகே, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அப்படி இல்லைன்னா பெங்களூர் மேடம், பெங்களூர் எபாலா மெயின் ரோடு அங்கே ஆஃபீஸ் இருக்குது மேடம்.
ஓகே சார். பெங்களூருங்களா?
பெங்களூர் ஆஃபீஸ் இருக்குது மேடம். நீங்கள் அங்கே நீங்கள் வந்து பெஸ்ட் அமௌண்ட் நீங்கள் டேரெக்டாக கிளியர் பண்ணிக்கணும்னா நீங்கள் கொல்கத்தா ஹெட் பிரான்ச்சுக்கே வரலாம் மேடம்.
சரி ஓகேங்க சார். நான் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன் சார். இது 8th Anniversary இல்லை சார்.
okay madam.
வீட்டில் என்ன கேட்குறாங்கன்னா 8வது ஆண்டு விழான்னு போட்டிருக்காங்களா? ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே 8வது ஆண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவுக்கு கூட இதே மாதிரி சேம் வந்துச்சு சார். ஆனால் எந்த ப்ரைஸும் கொடுக்கல அவங்களும்.
மேடம் அது வந்து நீங்கள் எப்படி கிளியர் பண்ணிக்கல மேடம். இது வந்து எட்டாவது ஒரு ஆண்டு நடக்கிறதுனால வந்து இருக்குது மேடம்.
இல்லை சார், அதுலேயுமே 8வது ஆண்டு விழான்னு தான் சார் போட்டு இருந்துச்சு.
மேடம் நீங்கள் அது பில்டப் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம் நீங்கள்.
இல்லை சார், அதுவுமே இது மாதிரி தான் கான்டாக்ட் பண்ணோம், எங்களுக்கு சரியாக கிடைக்கல சார்.
அதான் மேடம், நீங்கள் அதை ரிசீவ் பண்ணிருக்கிறீங்க, அது உங்க தப்பு மேடம்.
அப்படிங்களா?
கம்பெனிலேருந்து உங்களுக்கு என்ன ப்ரோசஸ் பண்ணாங்களோ அது உங்களுக்கு ப்ரோசஸ் பண்ணாங்க மேடம்.
இல்லை சார், இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், இப்போ 14 லட்ச ரூபான்றது அந்த டேக்ஸு நீ எல்லாமே பிடிச்சிக்கிட்டு நீங்களாவே கொடுத்துடலாம்ல மீதி அமௌண்ட்டை.
மேடம் அது வந்து உங்க அமௌண்ட் வந்து 1 லட்சம் ரூபாய் கட்ட ரூபாய் கட் ஆகுது மேடம்.
ம் இல்லை சார், இப்போ நான் 4 லட்சம் கூட நீங்கள் டேக்ஸி எடுத்துக்கோங்க, 10 லட்ச ரூபாய் கொடுத்தா போதும். ஹலோ,
மேடம் சாரி மேடம், கேக்குதா மேடம்?
கேட்குதுங்க சார். நாங்கள் என்ன சொல்கிறோம், இப்போ நாங்கள் ரொம்ப ஏழைங்க சார், எங்ககிட்ட டேக்ஸ் கட்டுற அளவுக்கு காசெல்லாம் இல்லை சார்.
மேடம்
அதனால 14 லட்ச ரூபாய்.
மேடம் மேடம் அதுலன்னா உங்களுக்கு 14,75,000 வந்து உங்களுக்கு ஒரு ரூபாய் கட் ஆகுது இல்லை மேடம்.
ஆ
அது உங்க நேம்ல. ஏன்னா ஒரு மேடம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, நான் உங்களுக்கு ஐட்டமா நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன்.
ம்
நீங்க வீட்டில் பேசிட்டு நீங்க டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணி கொடுங்க. நான் உங்களுக்கு இன்னைக்கு நேற்று ப்ரோசஸ் பண்ணிட்டு உங்களுக்கு கால் பண்றேன் மேடம். உங்களுக்கு எவ்வளோ டேக்ஸ் பில் வந்து நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். Okay okay madam, okay madam, thank you.
okay sir, okay sir, thank you.
Keep on shopping.
Hi friends, இது வந்து உண்மை கிடையாது, இது ஒரு ஃபேக்ட் தான். இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் வந்து உங்களை புரிய வைக்கணுன்றதுக்காக இவ்வளோ நேரம் நான் இதை வந்து இந்த ஜேர்னியை வந்து ட்ராவல் பண்ணி உங்களுக்கு நான் வந்து உண்மையாகவே புரிய வைக்கிறதுக்காக பண்ணேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 வருஷமாக நடந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மீஷோன்ற பேரில் நிறைய பேர் கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி ஸ்க்ராட்ச் கார்டு அனுப்பிச்சு எவ்வளோ நம்ம திறமையாக பேசினாலும் அவங்க நம்மளை மைண்டை எப்படி டைவர்ட் பண்ணுறாங்கன்றதை மட்டும் மக்களை புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு அவங்க இவ்வளோ அமௌண்ட் கட்ட சொல்கிறாங்க, அவ்வளோ அமௌண்ட் கட்ட சொல்கிறாங்கன்னு சொல்லி கட்டாதீங்க. சுத்த போய் யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் மீஷோக்கே கால் பண்ணி கேட்டேன், சாரிங்க, எப்படிங்க நீங்கள் எங்கள் அட்ரஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்கலாம், எங்கள் அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு நான் காலையில் கால் பண்ணி திட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இப்போ நான் வந்து ஒரு எஜுகேஷன்றதால இதெல்லாம் படித்து பார்த்து இது ஒரு பொய்ன்னு நான் இப்போ உடனே வந்து இதில் 8th ஆனிவர்சரின்னு போட்டிருக்கு. 8வது ஆண்டு விழாக்கு தான் நீங்கள் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்துருக்கீங்க. நான் யூடியூப்ல போடுற இதே மாதிரி 4 வருஷத்துக்கு முன்னாடி 8வது ஆண்டு விழான்னு போட்டிருக்காங்க. ஃபோன் நம்பரு, பேர் எல்லாமே கொடுக்குறாங்க, ஒரு பர்சனும் பேசுகிறாங்க. ஆனால் ஏன் தெரியல நம்ம கவர்மெண்ட்ல இதெல்லாம் வந்து சரி பண்ண மாட்டாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏமாறாதீங்க தயவு செஞ்சு. அதுக்காக தான் இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் உங்கள் முன்னாடி வந்து இதை நான் வந்து ப்ரூஃபாக இருக்கணுன்றதுக்காக ஒரு வீடியோவாக நான் போடுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்பயும் நடந்துட்டு இருக்கு. இது என்னைக்கு தான் குறையும் இந்த ஏமாற்றம்லாம் எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எப்போதான் நான் இதெல்லாம் ஏமாறாமல் இருக்கிறது? இந்த மாதிரி எப்படி நம்ம வீட்டுக்கு வருது, நம்ம வீட்டு அட்ரஸ்க்கு எப்படி வருது, நம்ம ஃபோன் நம்பர் முதல் கொண்டு வருது, பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து ஒரு கும்பல் வந்து இந்த மாதிரி ஏமாற்றி மக்கள் கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி டேக்ஸ் கட்டணுன்றாங்க. அப்படியே திரும்ப கட்டு திரும்ப கட்டுன்னு பணத்தை நம்மகிட்ட வந்து வாங்கிட்டே இருப்பாங்க. நியூஸ்லேயே பார்த்துருக்கீங்க, ஒருத்தர் 50,000 வரைக்கும் கட்டி இந்த மாதிரி கிஃப்ட்டுக்காக அல்பத்தனமாக ஆசைப்பட்டு 50,000 ரூபாய் கட்டி ஏமாந்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நமக்கு தேவையா? இது சுத்த போய் தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. அதற்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம்.